Hi friends, welcome to Cosister's Trendylife channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான பூண்டு சிக்கன் நிமிஷத்தில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இது தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார், பருப்புன்னு எது கூட வச்சு சாப்பிட்டாலும் அல்டிமேட்டாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பூண்டு முழுசாக இது மாதிரி உரித்து நான் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கங்க பூண்டை. இந்த சிக்கனுக்கு தேவையான முக்கியமான இன்க்ரீடியண்ட்டே இது மட்டும்தாங்க, வேறு எதுவுமே பெருசாக தேவையே இல்லை. நீங்கள் பூண்டு மட்டும் உரித்து இது மாதிரி அரைச்சி வச்சுட்டா நிமிஷத்தில் உங்களோட பூண்டு சிக்கன் ரெடி பண்ணிடலாம். நான் அடுப்பை பற்ற வைக்காமல் இப்போ ஒரு கடாயை வச்சு அதில் 1.5 கிலோ அளவுக்கு க்ளீன் பண்ண சிக்கனை நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லெண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் தாங்க ஊற்றணும், வேறு எந்த எண்ணெயும் அவ்வளோவா டேஸ்ட் கொடுக்காது. நல்லெண்ணெய் தான் செமையாக இருக்கும். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா பரவாயில்ல விட்டுருங்க. தேவையான அளவு உப்பு, அரைச்சி வச்சுருக்க பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த மிக்சி ஜாரை கொஞ்சமாக அலசி தண்ணி ஊற்றிக்கோங்க. சிக்கனுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். இப்போ நல்லா கையை வச்சு இது மாதிரி நல்லா அந்த மசாலா எல்லாத்துலேயுமே கோட்டாகிற மாதிரி பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பூண்டு கை எரியும்னா கரண்டியை வச்சு கூட இது பண்ணிக்கலாம். ஆனால் கை வச்சு பிசையும் போது நல்லா அந்த கார்லிக் வந்து அந்த சிக்கனோட நல்லா சேர்ந்து வந்துடும். இது மாதிரி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி நம்ம சிக்கனை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சிக்கன் இது மாதிரி நல்லா வெந்திருக்கும், ஹாஃப் குக்காக இருக்கும். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா விட்டு ஒரு ஹாஃப் குக்காக இருக்குது. இந்த சமயத்தில் நீங்கள் மூட வேண்டாம், ஓப்பன் பண்ணியே வச்சு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சிக்கனை நல்லா சுருளை விட்டு வதக்கி எடுத்துக்கங்க. இது மாதிரி பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக சுருண்டு வந்திருக்கு. அவ்வளோதாங்க, நிமிஷத்தில் நம்ம சிக்கன் ரெடி. இதை நீங்கள் எது கூட வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். வெங்காயம், தக்காளி எதுவுமே அரைக்க தேவையே இல்லை. பூண்டு மட்டும் உரிச்சா போதும், நிமிஷத்தில் இந்த சிக்கன் ரெடி பண்ணிடலாம். இதோட டேஸ்ட்டுக்கு வேறு எந்த சிக்கனுமே டேஸ்ட்டுக்கு ஈடு கொடுக்கவே கொடுக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.